ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சேனலோட ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட லைக் எத்தனை லைக் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். டிஸ்லைக் எத்தனை வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு யூடியூபே நியூவான ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குற டுட்டோரியல் சேனலில் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ அப்லோடு பண்ணுறோம். ஏன்னா ரீசெண்டாக வந்து டிஸ்லைக் எப்படி பார்க்குறது, யூடியூப் இந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. யூடியூப் டுட்டோரியல் சொல்லி கொடுக்குற சேனல்களுக்கே தெரியாது. ஓகேங்களா? ஏன்னா வந்து நீங்கள் லைக் பண்ணுறதை எல்லாராலையும் பார்க்க முடியும், டிஸ்லைக் பண்ணுறதை எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஆனால் அஸ் அ கிரியேட்டராக வந்து நம்மளுடைய வீடியோக்களுக்கு எவ்வளோ டிஸ்லைக் வந்திருக்குன்னு நம்ம சேனல்லையே பார்க்க முடியும். முன்னாடியெல்லாம் நிறைய ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி அந்த மாதிரி டிஸ்லைக் எத்தனை வந்திருக்கு அப்படிங்கிறத, அதாவது குரோம் எக்ஸ்டென்ஷனில் வந்து பார்க்குறதுக்கான நிறைய ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ அதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை, யூடியூப்லேயே பார்த்துக்கலாம். எவ்வளோ லைக் வந்திருக்கு நம்ம வீடியோவுக்கு, அது பப்ளிக்கில் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ டிஸ்லைக் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இது கட்டாயமாக ஒவ்வொரு யூடியூபருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோவுக்கு இவ்வளோ லைக் வந்திருக்கு அப்படின்னா அது மாதிரி வீடியோக்கள் மேக் பண்ணி போடுவோம். இவ்வளோ டிஸ்லைக் வந்திருக்குன்னா, ஆஹா இந்த வீடியோவில் ஏதோ நம்ம ஒரு மிஸ் பண்ணியிருக்கோம் ஏதோ ஒரு விஷயத்தை, அதனால தான் இவ்வளோ டிஸ்லைக் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் ஒவ்வொரு வீடியோலையும். உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து மானிட்டைசேஷன் எனபிள் ஆகணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 80 56 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதற்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணி நீங்களும் யூடியூப்பில் மணி ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே வாங்க, நம்ம ஒரு வீடியோவில் உங்கள் வீடியோவில் எப்படி டிஸ்லைக்கை பார்க்குறது, எத்தனை டிஸ்லைக் வந்திருக்குன்னு பார்க்குறதுங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட YT studio ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் நம்மளுடைய சேனலோட YT studio ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி கீழே கண்டென்ட்னு ஆப்ஷன் இருக்கும், ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் நீங்கள் எந்த வீடியோவுக்கு எத்தனை டிஸ்லைக் வந்திருக்குன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வீடியோ பர்ஃபார்மன்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பர்ஃபார்மன்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு என்கேஜ்மெண்ட்டுன்னு இருக்கும். ஓகே, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லைக்ஸ் வெஸ் டிஸ்லைக்ஸ்ன்னு இருக்கும். எத்தனை பர்சன்டேஜ்னு தான் இதில் காமிக்கும். இப்போ அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல லைக்ஸ் 55 லைக் வந்திருக்கு, டிஸ்லைக்கு 4 டிஸ்லைக் வந்திருக்கு. உங்கள் சேனலுக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கான லைக் டிஸ்லைக் இப்படி தான் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக லைக்ஸையும் தெரிஞ்சுக்கலாம், டிஸ்லைக் எத்தனை வந்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.